பஹல்காம் தாக்குதலுக்கு பழி தீர்த்ததுக்கு அப்புறம் இந்தியாவோட நிலைப்பாடு, பாகிஸ்தானோட நிலைப்பாடு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தாலே இந்த விவகாரம் கிளியரா எந்த திசையை நோக்கி போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். காரணம், இந்தியா பதில் தாக்குதலை முடிச்சுட்டு பெரிய அளவுல அடுத்த கட்ட விஷயங்களுக்கு தயாராயிருக்கு. உலக நாடுகளை கூப்பிடுறோம், அதை பத்தி பேசுறோம், பெரிய அளவு நம்மளோட நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத விளக்க ஆரம்பிக்கிறோம். ஆனா பாகிஸ்தானை பொறுத்த வரையும் இப்பதான் ஏதோ புதுசா ஒரு விவகாரத்தை ஆரம்பிக்கிற மாதிரி மொத்தமா இந்த சம்பவங்களை செய்ய தூண்டுனதே பாகிஸ்தான் தான். பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஆசிம் முனீர். ஆனா இப்பதான் ஏதோ புதுசா எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் நடந்த மாதிரி இராணுவத்துக்கு முழு சுதந்திரம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சுக்கிட்டு இருக்கார்கள். அப்படி பாகிஸ்தான் அறிவிச்சது மட்டும் கிடையாது, ரெண்டு மணி நேரம் கழிச்சு இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க, எண்பது விமானத்தை கொண்டு வந்து எங்களை தாக்கிட்டு போயிட்டார்கள் அப்படின்னு. எண்பது விமானம், ஒரு விமானம் கூட பாகிஸ்தான் எல்லைகளை தாண்டல. எண்பது விமானம் இந்தியாவுக்குள்ள பறந்தா என்ன, பறக்காட்டி என்ன, நீங்க பார்த்து தயார் நிலையில போய் நிக்க வேண்டியது தானே. ஆனா அதுவும் தப்பு. எண்பது விமானங்களோட நம்ம போனதாக சொல்றதும் தப்பு. போயிருக்கலாம், போகாம இருக்கலாம். ஆனா இதை கோட் பண்றது மூலியமா என்ன கிடைக்கும் அப்படின்னு நமக்கு சத்தியமா தெரியல. இன்னொன்னு, வழக்கம் போல மூணு விதமான ஸ்டேட்மெண்ட். முதல்ல தீவிரவாதி சாகல மக்கள் அப்படின்ட்டாங்க. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே தீவிரவாதியே சொல்லிட்டேன், ஐயோ என் குடும்பத்தை கொன்னுப்புட்டாங்க அப்படின்னு. அப்ப அந்த தீவிரவாதியை பிடிச்சிட்டு உள்ள வைக்கலையாடா, ஃப்ரீயா அறிக்கையெல்லாம் விடுறான் பேரை போட்டு கையெழுத்தை போட்டு அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கு வழக்கம் போல பதில் கிடையாது. அடுத்த ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது பாகிஸ்தான் ராணுவத்துக்கு முழு சுதந்திரம் கொடுத்துட்டாங்களாமா. படிக்கும்போது மக்களே சிரிப்பான். யாரு? பாகிஸ்தான் மக்களே சிரிப்பான். பாகிஸ்தான் ராணுவம் தானடா உங்களுக்கு சுதந்திரம் கொடுத்து வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி. அடுத்த ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது ஏறக்குறைய எண்பது விமானத்தோட ஒரு ஆப்ரேஷனை இந்தியா எங்களுக்கு எதிராக பண்ணிருச்சு அப்படின்னு இருக்கார்கள். இப்படி முன்னுக்கு பின் முரணான ஸ்டேட்மெண்ட் எல்லாம் நம்ம காலங்காலமா பார்த்துருக்கோம், பல்வேறு இடங்கள்ல பல்வேறு காலகட்டங்கள்ல. இப்படி ஒரு விஷயத்துக்கு அடுத்த விஷயம் சம்பந்தமே இல்லாம காமெடியா மாறுறது அப்படிங்கிறது பாகிஸ்தான் தான், பாகிஸ்தானோட நிலைப்பாடு. காரணம், தீவிரவாதி, மொத்த நாடும் தீவிரவாதி தானே, அப்புறம் எப்படி உருப்பட போகுதுங்கிற மாதிரி தான். இந்தியா ஏறக்குறைய எல்லா நாடுகளையும் கூப்பிட்டு எந்த நடவடிக்கை, என்ன மாதிரியான நடவடிக்கை, ரெண்டு விவகாரத்தையும் விளக்கிட்டோம். காரணம், பகல்காம் தாக்குதலுக்கு பதில் தாக்குதல். அந்த பதில் தாக்குதல் அப்படிங்கிறது பாகிஸ்தான் இராணுவத்தை நோக்கியோ இல்லை பாகிஸ்தானோட பிரஜைகளை நோக்கியோ கிடையாது, பாகிஸ்தான்ல உள்ள தீவிரவாத இலக்குகளை நோக்கி அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொல்லி காட்டியிருக்கோம். இதுக்கும் அடுத்து பாகிஸ்தான் ஏதாச்சும் சேட்டையை காட்ட வந்துச்சு அப்படின்னா முழு படைகளும், அதாவது முப்படைகளும் உஷார் நிலையில தான் இருக்கும். திருப்பி செய்யக்கூடிய சம்பவம் அப்படிங்கிறது பாகிஸ்தான் வாழ்நாள்லேயும் மறக்க முடியாது. பதிலடி மிகப்பெரிய அளவுல இருக்கும் அப்படின்னு சொல்லி வெளியுறவுத்துறை அபிஷியலாவே அறிக்கை வெளியிட்டிருக்கு. இதுவரையும் பாகிஸ்தானை நடுங்க விட்டுட்டோம், இனிமேல் நடுங்கெல்லாம் விட மாட்டோம், ஒட்டுமொத்தமா ஜோலியை முடிச்சு போடுவோங்கிறது தான் அந்த அறிக்கையோட சாராம்சம்.